இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு விதமான நியூஸ் பார்க்க போகிறோம். அதில் முதல் நியூஸ் என்ன அப்படின்னா, பிரபல ஹாலிவுட் ஆக்டரான தமாயோ பெரிஸ் அவர்கள் சுறா கடிச்சு இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற நியூஸ் வெளியாகி அவரோட ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். உலக அளவில் புகழ்பெற்ற படம் தான் பைரட்ஸ் ஆஃப் the Caribbean. எந்த ஒரு படம் பிடிக்காத ரசிகர்களே இருக்க முடியாது அப்படின்னு தான் சொல்லணும். அண்ட் அந்த ஒரு படத்தில் ஹீரோவான ஜானி டெப் அவர்கள் கூடவே இருக்க கேரக்டர் தான் தமையோ பெர்ரி. அண்ட் இவர் இந்த படம் மட்டும் இல்லாமல் the Bounce, Six Days in Paradise, Blue Crush and இது மட்டும் இல்லாமல் த ஏஞ்சல் அப்படின்னு ஏகப்பட்ட படங்கள் பண்ணியிருக்காரு. அண்ட் இதன் மூலயமா ரசிகர்கள் தனக்குன்னு உருவாக்கி வச்சிருக்காரு. அண்ட் இது மட்டும் இல்லாமல் அவர் ஒரு அலைச்சறுக்கு வீரர். கடலில் இந்த சறுக்கிட்டு போவாங்க இல்லையா, ஸ்கேட்டிங் போர்ட் மாதிரி, அந்த ஒரு விளையாட்டு விளையாடுவார். அதில் கிட்டத்தட்ட எட்டு வருஷம் இவருக்கு அனுபவம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அப்படி யாராவது அந்த விளையாட்டுக்கு போகும்போது ஒழுங்காக பண்ணாமல் கீழே விழுந்துட்டாங்க அப்படின்னா அவங்கள நீந்தி கொண்டு போய் கூட்டி வருவார். இதையும் அவர் செஞ்சு வந்துட்டு இருக்காரு. அண்ட் தொடர்ந்து இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே அவரோட சோசியல் மீடியா பேஜில் அப்லோட் பண்ணி வந்துட்டு இருந்தாரு. இந்த ஒரு நிலையில பெரோ அவர்கள் சமீபத்தில் ஒரு தீவுக்கு போயிருக்காரு. அண்ட் அங்கே இந்த ஒரு ஸ்கேட்டிங் பண்ணியிருந்திருக்காரு. அப்படி பண்ணும்போது அங்கே அவர் தவறி விழுந்திருக்காரு. அப்படி விழுகும் போது அங்கிருந்த சுறாக்கள் அவரை கடிச்சிருக்கு. அண்ட் அதுக்கப்புறம் அவரை காப்பாற்றி மீட்டு கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் அவர் இறந்து போயிருக்காரு அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. அவரோட உடல்களில் அங்கங்கே சுறா கடிச்சதற்கான தடயம் நல்லாவே தெரியுதாமா. அது மட்டும் இல்லாமல் அவரோட ஒரு கை மற்றும் ஒரு கால் காணாமல் போயிருக்கு. அண்ட் இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அவரை சுறா கடிச்சு கொன்றிருக்கு அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. இந்த ஒரு நியூஸ் வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். உலக புகழ்பெற்ற படமான பைரட்ஸ் ஆஃப் the கரீபியனில் நடித்த தமையோ பெரிய அவர்களோட மறைவுக்கு ரசிகர்கள் எல்லாருமே தங்களோட கண்டோலன்ஸை ஷேர் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. இது ஒரு புறம் இருக்க ஆக்டர் வெங்கல்ராவ் அவர்களுக்கு நடிகர் வடிவேலு நிதி உதவி பண்ணியிருக்காரு அப்படிங்கிற தகவல் சமீபத்தில் கிடைச்சிருக்கு. ஆக்டர் வடிவேலு அவர்களோட குரூப்ல இருந்தவர் தான் வெங்கல்ராவ் அவர்கள். ஏகப்பட்ட படங்கள் பண்ணியிருக்காரு. வடிவேலு அவர்கள் கூட சேர்ந்து ஏகப்பட்ட காமெடி காட்சிகளில் இவரை நம்மளால பார்க்க முடியும். அண்ட் இந்த ஒரு மனுஷன் சமீபத்தில் ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தாரு. அந்த ஒரு வீடியோவில் தமக்கு உடம்பு நலம் முடியலை அப்படின்னும், ஒரு கை ஒரு கால் செயலிழந்து போச்சு, இப்போதைக்கு எனக்கு ஹாஸ்பிட்டல் செலவு கூட காசு இல்லை, எனக்கு பிரபலங்கள் யாராவது உதவி பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அண்ட் அந்த ஒரு வீடியோவை பார்த்துட்டு நடிகர் சிம்பு முதல் ஆளாக பல லட்சங்கள் கொடுத்து உதவி பண்ணியிருந்தாரு. அதை தொடர்ந்து ஆக்டர் பாலா, ஆக்டர் ஐஸ்வர்யா ராஜேஷ் அப்படின்னு ஏகப்பட்ட பிரபலங்கள் அவருக்கு நிதியுதவி பண்ணியிருந்தாங்க. அண்ட் இந்த ஒரு விஷயத்தை கேள்விப்பட்ட வடிவேலு அவர்கள் சமீபத்தில் அவருக்கு நிதியுதவி பண்ணியிருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ரூபாய் அவருக்கு நிதியுதவியாக கொடுத்துருக்காராமா. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அவருக்கு நேரடியாக கால் பண்ணி பேசியிருக்காரு. உங்களுக்கு என்னாச்சு, உடல்நலம் எப்படி இருக்குது, சீக்கிரம் தேறி வாங்க, நம்ம படம் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்களாமா. அண்ட் இந்த ஒரு நியூஸ் இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போகுது. இந்த நியூஸை பார்த்ததுக்கப்புறம் ரசிகர்கள் எல்லாமே வடிவேலு மாறிட்டாரோ, முன்னெல்லாம் அப்படி இருக்க மாட்டாரே, அவர் கூட நடிச்சிருந்தாலும் கண்டுக்க மாட்டாரே, இப்போ அவர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகியிருக்காரு, நல்ல விஷயம் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லி வந்துட்டு இருக்காங்க. அண்ட் இதே மாதிரி வடிவேலு அவர்கள் எப்பவும் போல இருந்தால் ரொம்பவே நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.